வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சத்தான karuppu ulunthu kali எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பெரியவங்க பார்த்திங்கன்னா வயதுக்கு வந்த பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கருப்பு உளுந்தில் செஞ்ச கஞ்சி களி இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களோட எலும்பு நல்லா பலம் பெறதுக்காக. இது வந்து ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் யார் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸி தான் செய்கிறது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சத்தானதும் கூட. இப்போ இந்த karuppu ulunthu kali எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த உளுந்து களி வந்து பாரம்பரிய முறையில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி இன்றைக்கி நானே கறி அடுப்பில் தான் செய்ய போகிறேன். முதல்ல நம்ம உளுந்து வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு உளுந்து உடைச்ச உளுந்து தான் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். மார்க்கெட்டில் கருப்பு உளுந்து முழு உளுந்தும் கிடைக்கிது. அந்த மாதிரி இருக்குதும் யூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் வெள்ளை உளுந்தை விட இந்த தோல் இருக்கிற உளுந்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் வந்து நமக்கு சத்துக்கள் கூடுதலாக கிடைக்கும். இந்த உளுந்து வறுபட்டுட்டே இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம பாகு ரெடி பண்ணணும். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். சாதாரண கருப்பட்டியும் நம்ம பார்த்துருப்போம். சுக்கு கருப்பட்டியில் ஏற்கனவே வந்து அதில் சுக்கு, ஏலக்காய், திப்ளிலாம் போட்டிருப்பாங்க. ஸோ நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது சுக்கு கருப்பட்டி. இதை வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் உளுந்து எடுத்தேன் இல்லையா, ஸோ ஒரு கப் அளவுக்கு தேவையானதை பொடிச்சு எடுத்துக்கிறேன். கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இது அவங்கவுங்களுடைய விருப்பம்தான். நமக்கு உளுந்தும் நல்லா வறுபட்டுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம், ஆறணும். இதுக்கப்புறமா அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம உளுந்து அளக்கிறோமோ அதில் கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்தால் போதும். இப்போ அரிசியும் பொரிஞ்சிடுச்சு. இது ரெண்டுமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கருப்பட்டியும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு உளுந்து மாவு நான் எடுக்க போகிறேன். அதனால ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இது நல்லா கரைஞ்சிரட்டும். அதுக்கப்புறமா ஒரு தடவை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லமோ கருப்பட்டியோ பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. நம்ம நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டிட்டு ஒரு கொதி வரும் பாருங்கள், அந்த டைமில் நம்ம உளுந்து மாவு சேர்த்துட்டாலே போதும். வடிகட்டியாச்சு. இப்போது நமக்கு அரிசியும் உளுந்தும் நல்லாவே ஆறிடுச்சு. மிக்சியில் சேர்த்து ஒரு தடவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம் அந்த மாவை. அப்போ தான் நல்லா நைஸாக இருக்கும்.
இந்த உளுந்தங்களி வந்து breakfast டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஈவினிங் வந்து டிஃபன் மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சூடாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமாவும் நீங்கள் உருண்டையாக ரெடி பண்ணி வச்சு கூட சாப்பிடலாம். இப்போ பாகு நல்லாவே சூடாயிடுச்சு. ஒரு கப் அளவுக்கு உளுந்து மாவு நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் வச்சும் மாவு போடலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கப்பு உளுந்து மாவுக்கு நான் அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், மொத்தமாக ஊற்றிடாமல். ஒரு முறை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மீதம் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லா எண்ணெயும் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா அல்வா மாதிரி அந்த மாவு திரண்டு வரும். அதுதான் கரெக்டான பதம். கொஞ்சமாக கையில் இழுத்து உருட்டி பார்க்கும் பொழுது நல்ல உருண்டையாக உருட்டை வரணும். அந்த மாதிரி டைமில் நம்ம இறக்கி வச்சிடலாம். இதில் இன்றைக்கி நான் சுக்கு கருப்பட்டி போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை வருது. அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அந்த சுக்கு ஏலக்காவோட வாசனையோட சூப்பராகவே இருக்குது. ஒவ்வொரு தடவை எண்ணெய் நம்ம ஊற்றும் பொழுது அந்த மாவு வந்து நல்லா அந்த எண்ணெய் இழுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எண்ணெய் விடும் பொழுது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்களேன், நல்லாவே வந்து ஃபுல்லாக ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு மாவு. கடைசியாக இருக்கிற எண்ணெயும் இப்போ ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரே ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலாம் கரெக்டாக உருண்டை உருட்டுறதுக்கு வருதான்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு களி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி வச்சிடலாம். சுட சுட சத்தான karuppu ulunthu kali ரெடி ஆயிடுச்சு. சூடாகவும் சாப்பிடலாம். இல்லைன்னா ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா பசங்கிட்ட ஒரு விளையாட்டு போக்கில் ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுக்கலாம். சுவையான இந்த களி ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, it's bye from Kavitha. Thank you.